Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, எல்லாருக்கும் ஃபேவரட்டான பருப்பு உருண்டை குழம்பு தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது மூணு பருப்பு சேர்த்து இன்றைக்கி செய்ய போகிறோங்க. வாங்க அதை சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு கடலை பருப்பு எடுத்துக்கோங்க. இதில் அரை கப்பு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. கால் கப்பு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இதை மூணுத்தையுமே தண்ணி சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. இப்போ இதில் தண்ணி சேர்த்துட்டு ஒரு நாலஞ்சு வரமிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரத்துக்கு தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். பருப்பு நல்லா ஊறி வந்துருச்சு. தண்ணியை வடிகட்டிட்டு இப்போ மிக்சி சாரில் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதோட கூட வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ அதில் பார்த்தீங்கன்னாக்கா பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ நம்ம அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் கால் மூடி தேங்காவை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி உருண்டையாக சின்ன சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையுமே இதே போல் செய்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி சட்டியில் தாங்க செய்கிறேன். இதில் நல்லெண்ணெயில் செஞ்சாக்கா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கடுகு, சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் ஒரு ரெண்டு தக்காளி நல்லா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, விதைகளை நீக்கி. இப்போ தக்காளி வதங்க தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதில் கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், ஒன்றரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதில் நெல்லிக்காய் சைஸ் புளியை நான் எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். புளியை நல்லா வடிகட்டிட்டு இப்போ நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். குழம்பு இப்போ நல்லா கொதிச்சு வரட்டுங்க. பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நான் கால் மூடி தேங்காய், ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சத்தவை நம்ம குழம்போட கூட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கிரேவிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு காரெல்லாம் சரி பார்த்துக்கோங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்ச பருப்பு உருண்டையவை உள்ளே சேர்த்துக்கலாம்.
நான் இன்றைக்கி அப்படியே பச்சையாக தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் உள்ளே சேர்த்துக்கோங்க ஒன்று ஒன்றா. இப்போ இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருக்கேன் மீடியம் ஃப்ளேமில். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, பருப்பு உருண்டை குழம்பு ரெடி பண்ணியாச்சு. சுட சுட ரைஸோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் அடிக்கடி நீங்கள் இனிமேல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். டேஸ்ட் வேறு லெவலில் அட்டகாசமாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய், thank you.